Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தையை சொல்ல போகிறார் வாசிக்கலாம். 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 5வது வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஆமென். ஆண்டவர் இந்நாளிலே உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கண்ணீரோடு இருக்கலாம். சில காரியங்களுக்காக நீங்க செபித்து கொண்டே இருக்கலாம். ஆண்டவர் இந்த வருஷமாவது செய்வாரா, அடுத்த வாரமாவது செய்வாரா, அடுத்த மாசமாவது செய்வாரான்னு சொல்லி பல சூழ்நிலைகளோடு பல தேவைகளோடு ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை சிலர் பலவீனத்தோடு இந்த வியாதி எப்பொழுது என் சரீரத்திலிருந்து நீங்கும் என்று சொல்லி இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்க பல நாள் காத்து கொண்டிருந்த, பல நாள் நீங்கள் அழுது கொண்டிருந்த, பல நாள் இந்த பலவீனம் நீங்கணும்னு சொல்லி ஆண்டவர் கிட்ட இருந்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்த அந்த காரியத்துல என் தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமென். நீங்க இதை நம்புங்க. உங்க விண்ணப்பத்தை கேட்கிறவராய், உங்கள் கண்ணீரை காண்கிறவராய், உங்களை குணமாக்குகிறவராய் ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் மத்தியில பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவர்கள் எப்பொழுதும் செழிப்பாங்க. கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதாய் சரித்திரம் இல்லை. ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த வேதத்துல, இந்த வசனத்துல அழகாய் ஒரு சம்பவம் இருக்கிறது. என்ன சம்பவம் அப்படின்னா, எசேக்கியா ராஜா வியாதியின் படுக்கையில, மரண படுக்கையில அவர் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். இதை பார்த்த ஏசாயா தீர்க்கதரிசி என்ன பண்றாரு அப்படின்னா, கர்த்தர் உங்களுக்கு இப்படியா சொல்லியிருக்கிறார், நீங்க மரிக்க போறீங்க, நீங்க பிழைக்க மாட்டீங்கன்னு சொல்லி என்ன பண்றாரு, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியாய் வருகிறார். இதை கேட்ட எசேக்கியா மனமுடைந்து கர்த்தருடைய சமூகத்துல முகக்குப்புற விழுந்து, ஆண்டவரே, நான் உம்முடைய பார்வைக்கு உத்தமமாய் நடந்தேனே ஏன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் அழுது செபித்தானா. அந்த கண்ணீரை கண்ட தெய்வம் திரும்பவும் ஏசாயா தீர்க்கதரிசியை திருப்பி என்ன பண்றாரு, எசேக்கியா ராஜா கிட்ட அனுப்புறாரு. என் மகன் கிட்ட சொல்லு, நான் அவனை குணமாக்குவேன் என்று சொல்லி, அவன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி, அவன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லி சொல்லு, நான் அவனை குணமாக்குவேன் அப்படின்னு சொல்லி திருப்பவும் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, எசேக்கியா ராஜாவுக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்துகிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில தீராத சில பிரச்சனைகள், மாறாத சில பிரச்சனைகள், வலியை கொடுக்கிற, பலவீனப்படுத்துகிற சில வியாதிகள் என் தேவன் உங்கள் சரீரத்திலிருந்து எடுத்து போட அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் உங்களை குணமாக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க நம்புங்க, உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறவரார், உங்க கண்ணீரை காண்கிறவரார், உங்களை குணப்படுத்துகிறவராய் அவர் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே கிரியை செய்ய போகிறார். ஆகவே இந்த வார்த்தையை நம்புங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை குணமாக்குவார். எல்லா பிரச்சனையிலிருந்தும், எல்லா சூழ்நிலையிலிருந்தும், எல்லா உபத்திரவத்திலிருந்தும் ஆண்டவர் உங்களை விடுவித்து உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களை ஆசீர்வதிக்க, குணப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.